மக்களே, இந்த வீடியோவில் WILD-CARD-ENTRY பற்றி தான் பேச போகிறோம். நாலு ப்ரோமோங்க, நாலு பேர் WILD-CARD-ENTRY confirm அஃபீஷியலாக அறிவிச்சிட்டாங்க. வேற லெவலில் தாறுமாறாக WILD-CARD-ENTRYக்கு அப்புறம் இருக்க போகுது அப்படிலாம் சொல்ல மாட்டேன். என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாங்க, WILD-CARD-ENTRYயில் நம்ம பிரஜன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோவில் வேற லெவலில் டைலாக்கை எழுதி குடிச்ச எழுதி கொடுத்தபடி பயங்கரமாக பேசுகிறாரு. ஆமாம், எழுதி கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாம், எழுதி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உள்ளே இருக்கிறவங்க வந்து நாவடக்கம் சரியில்லை, பேச தெரியல, ஒவ்வொருத்தரோட முகம் தெரியும், நான் போய் தனித்தனியாக கிழிக்க போகிறேன். செம்மையாக இருந்து ப்ரோமோவெல்லாம் பயங்கரமாக இருக்குது. உள்ளே போனதுக்கப்புறம் ஷோ வேற லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் இருக்குமா அப்படிங்கிறத கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, WILD-CARD-ENTRYக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோவை பயங்கரமாக கொடுத்தோ இல்லை WILD-CARD-ENTRYக்கு அப்புறம் ஷோ பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்ததெல்லாம் தாண்டி உள்ளே போவாங்க. ஒரு ரெண்டு நாளில் டாஸ்க்குங்கிற பேரில் டீம் ஆல்ரெடி சொல்லி விட்ருக்காங்க. உள்ளே போயிட்டு யாரெல்லாம் ரொம்ப அராத்தா பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் வச்சு செய்கிற மாதிரி ஒரு ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. அது ஒன்று ரெண்டு நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடி மொத்தமாக கும்மி அடிச்சுட்டு நியாயம் பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம ஆல்ரெடி நிறைய ஷோ பிக் பாஸ்லேயே நடந்திருக்கிறத பார்த்துருக்குறோம். அதனால WILD-CARD-ENTRYக்கு அப்புறம் வேற லெவலில் ஷோ இருக்கும் அப்படின்னு உங்களை சொல்லி ஏமாற்ற விரும்பலை. WILD-CARD-ENTRYக்கு அப்புறம் சின்ன சேஞ்சஸ் நடக்கும், செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட மக்கள் இருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பையும் உள்ளே போனால் WILD-CARD கண்டஸ்டன்ட்லாம் கம்பல்சரி போன போன சோழியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கடந்து வந்த சோழியெல்லாம் நிறைய WILD-CARD-ENTRY எல்லாம் போயிட்டு சூப்பராக பண்ணியிருக்கிற பர்ஃபார்மரும் இருக்கிறாங்க. இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு கேரண்டியாக சொல்லிட்டு பண்ண மாட்டாம விட்டுட்டாங்கன்னா நம்ம கடைசியாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதுக்காக பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பண்ணலாம். பிரஜன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோவில் பயங்கரமாக சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு ப்ரோமோங்கிறதுனால டீம் வந்து ஒரு ரெடி பண்ணி கொடுத்த விஷயங்களை பேசலாம். நம்ம அமிர்தாலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நான் போயிட்டு பயங்கரமாக வெளியில் இருக்கிற ஷோவை எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், உள்ளே போயிட்டு தாறுமாறா. ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஏற்றுக்கணும், வெளியில் இருக்கிற ஷோவை நம்மள ஒருத்தருங்களாம் இவங்க இன்ன வரைக்கும் இருந்து பார்த்துட்டு தான் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் சம்பவமாக செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியும். ஆனால் டீம் என்ன சொல்லி விட்டுருக்காங்க, இவங்க தனியாக போய் சம்பவம் பண்ணக்கூடிய ஆளுகளா அப்படின்னு தெரியல. சரி, நாலு பேர் WILD-CARD-ENTRY, அது யார் யாருன்னு பார்த்துக்கலாம். பிரஜன், பிரஜனோட ஒய்ஃபு சாண்ட்ரான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஷோக்குள்ளே போகிறாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் பிக் பாஸில் தான் நடக்குதோ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி யாராவது உள்ளே போயிருந்தா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஏன்னா எனக்குன்னு தெரியாமல் இருக்கலாம். ரெண்டு பேர் போகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் husband and wife Prajan, Sandra. அடுத்து திவ்யா கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, திவ்யா கணேஷ்லாம் உள்ளே போயிட்டா கமருதீன் கூட சரியான கிளாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ரூமர் பெருசாக வெளியே போயிட்டு இருக்கு. அதாவது வந்து நம்ம அந்த ஜெனிங்கிற அந்த ரோல், அதாவது சீரியலில் வந்து அவங்க ஜெனின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீனோட கோ ஆர்டிஸ்ட். ஆல்ரெடி கடந்து வந்த பாதையில் ஒரு பெரிய ஒரு லவ் மொமெண்ட் சீனை வந்து நம்ம கம்மு வந்து சொல்லியிருப்பாரு. அது வந்து திவ்யா அப்படின்னு தான் வந்து வெளியில பேசிக்கிறாங்க. அது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இவங்க கமருதீனை உள்ள போனதுக்கு அப்புறம் பயங்கர செய்கைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. அமித் அவர் வந்து ரொம்பவே டேலண்ட் பர்சன், உள்ள போனா வேற லெவல்ல செஞ்சு விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எவ்வளவு இதெல்லாம் உண்மையா நடக்கும், உள்ள போனதுக்கு அப்புறம் வைல்ட் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் வேற லெவல்ல ஷோவை திருப்பி போட்ட மொமெண்ட்லாம் நிறைய கிரியேட் ஆயிருக்கு. அப்படி ஒரு சம்பவம் இதுல நடக்குமா, இல்லை இவங்களும் ரெண்டு நாள் போயிட்டு பயங்கர சம்பவங்கள் எல்லாம் உள்ள ஷோல ஆல்ரெடி டீம் சொல்லி விட்டதை மட்டும் போய் செஞ்சுட்டு இவங்க சும்மா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டத்தோட கூட்டங்களா மாறுவாங்களா அப்படிங்கிறது இனி வர்ற காலங்கள்ல தான் தெரியும். பிக் பாஸ் பத்தின உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. யார் யார் எப்படி அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா தான் நம்மளோட திங்க்கும் அவங்களோட திங்க்கும் பெட்டரா மேட்ச் ஆச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம கிரியேட் பண்ண வசதியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. பிக் பாஸ்ல கமருதீன் எப்படிப்பட்டவர், விஜய் பார்வதி எப்படிப்பட்டவர் அப்படின்னு உங்களுக்கு தோன்ற ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் பத்தியும் நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம மேக் பண்ண வசதியா இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. பாய்.